그러니까 오늘부터 이렇게 인별남사들이랑 오늘 밤에 우리가 토론을, 토담을 해요. 오늘 우리가 비전을 쳐, 오늘 나 오늘 우리가 준비를, 준비해줘, 준비를 한다. 아무튼 가야만. ஆலோசிக்க மும்பை பண்ணாஸ்ட் பச்சு கட்டும் விகசிதம் எங்கேயா அதை பற்றி போகலாம் எல்லாருக்கும் அது சந்தியாக பத்து கட்டும் நோக்கியா தான் பாட்டத்தில் ஆட்டம் லோகம் முழுவதும் இது அக்செப்ட் சங்கம் ஆகும் பண்டு பதினொன்றாம் இப்போ தான் இப்போ நாலாம் ஸ்தானத்தில் வந்து கழிவு அடுத்து தான் அது மூணாம் ஸ்தானத்தில் எத்தான பிரதேன் ரெண்டாயிரத்தி நற்பத்தேழு அம்பெண்ட்